அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Guruselvi Krishna. நம்மளுடைய பதிவில் தொடர்ந்து நம்ம வந்து நடைமுறையில், அதாவது வழக்கத்தில் நம்ம வந்து பேச்சு வழக்கில் பயன்படுத்திகிட்டு இருக்கக்கூடிய பழமொழிகள் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த பழமொழிகள் எல்லாமே நம்மளுடைய முன்னோர்கள் வந்து அவர்களுடைய அந்த வாழ்க்கை அனுபவங்களை நமக்கு பொக்கிஷமாக கொடுத்துருக்காங்க. ஏன்னா முன்னோர்கள் நம்ம கூட இருக்க முடியாது இல்லையா? அதனால் அவங்களுடைய அந்த வாழ்க்கை அனுபவங்களை அவங்க வந்து நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பழமொழி வாயிலாக நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. பேசிக்காகவே முன்னோர்கள் வந்து எல்லா துறைகளிலுமே வந்து அவர்களுடைய அந்த அனுபவ அறிவு வந்து இந்த பழமொழி மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடியது வந்து நடைமுறையில் நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோம்ல அந்த பழமொழிகள் தான் நம்ம பார்த்துருக்கோம். தொடர்ந்து நம்ம வந்து நிறைய பதிவு போட்டிருக்கோம் இந்த பழமொழிகள் சார்பாக நிறைய, அதாவது உண்மையான பழமொழி என்ன, அதற்கான உண்மையான அர்த்தம் என்ன அப்படிங்கிறதுக்கு ஒரு தெளிவான புரிதலுக்காக நிறைய பதிவுகள் போட்டிருக்கோம். ஸோ பார்க்காதவங்க போய் பாருங்கள். தொடர்ந்து நம்மளுடைய இந்த ALLISWELL சேனலுக்கு வந்து உங்களுடைய ஆதரவு வந்து எப்போவுமே இருக்கணும் அப்படிங்கிறது இந்த தருணத்தில் ஒரு தாழ்மையான வேண்டுகோள். அண்ட் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப நன்றி. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பழமொழி, அதாவது இது ஒரு முதுமொழி அப்படின்னு சொல்லலாம். அதாவது அழுத பிள்ளை பால் குடிக்கும். அழுத பிள்ளை தான் பால் குடிக்கும். ஸோ குழந்தைங்க வந்து பேசிக்காகவே இதை மேலோட்டமாகவே நம்ம பார்த்தாலே வந்து நல்லா தெரியும். அதாவது இந்த வீடியோ வந்து நீங்கள் முழுசாக பார்க்கும்போது இதில் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம நடைமுறையில் நம்ம இதெல்லாம் கண்டிப்பாக செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வருது. ஸோ நீங்கள் வந்து இந்த வீடியோ வந்து முழுமையாக பார்க்கணும் அப்படிங்கிறதும் ஒரு வேண்டுகோளாக நான் வந்து இந்த தருணத்தில் நான் எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன். இப்போ என்னென்னா, இந்த அழுத பிள்ளை பால் குடிக்கும். குழந்தைங்க வந்து பேசிக்காக அழும்போது தான் அதுக்கு வந்து பசி எடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு அம்மாலாம் என்ன பண்ணுவாங்க, அந்த குழந்தையோட அம்மா வந்து அதுக்கு வந்து பால் கொடுத்து அதோட பசி ஆற்றுவாங்க. அப்போ குழந்தை வந்து அந்த பசிக்கு மட்டும்தான் அழுமா அப்படின்னு சொன்னால், பேசிக்காக அது எதுக்கெல்லாம் அழும்னா, ஒரு வீட்டில் வந்து கரண்ட் போயிடுச்சு, ஒரு காற்றோட்டமாக இல்லை அப்படின்னா அப்போ அழும். இல்லை அதுக்கு வந்து ஏதாவது ஒரு உடம்புல, அதாவது ஏதாவது ஒரு வயிறு வலிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா கூட அது வந்து அழும். இல்லை சம்டைம்ஸ் நம்ம குழந்தைய தூக்கியே வச்சு பழகிருப்போம், அதை வந்து நம்ம கீழே போட்டு கீழே வந்து நம்ம படுக்க வச்சோம்னா கூட உடனே தூக்க சொல்லி அழும். ஸோ அது வந்து இந்த பசிக்காக மட்டும் இல்லை, அதுக்கு ஏற்படக்கூடிய அந்த அசௌகரியங்கள், அதாவது என்ன சொல்கிறது, அதுக்கு ஏற்படக்கூடிய அந்த வலி, ஏதாவது உபாதைகள் இருந்தாலும் கூட அதை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு மொழி தான் இந்த அழுகை. அழுதுதான் அது வெளிப்படுத்தும். அப்போதான் வந்து, ஏன்னா அது வந்து பேசி அது வந்து சொல்கிறதுக்கெல்லாம் சில வருஷங்கள் ஆகும் இல்லையா, ஏன்னா அது குழந்தை இல்லை. ஸோ அது வந்து இந்த மாதிரி வெளிப்படுத்துது. ஸோ இந்த இதை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, இப்போ வந்து இந்த பால், அதாவது இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷனில் இந்த யங்ஸ்டர்ஸ்க்கு நான் சொல்கிறது என்னென்னா, இப்போ புதுசாக வந்து நம்ம இந்த குழந்தைகள்லாம் பெறக்கூடிய அந்த தாய்மார்கள் வந்து மேக்ஸிமம் வந்து இந்த தாய்ப்பால் அப்படிங்கிறதே ஒரு கனவாக தான் போயிட்டுருக்கு. ஏன்னா நம்ம வந்து சத்தான உணவுகள் எதுவுமே எடுத்துக்கிறது இல்லை. நம்ம சாப்பிட்றதே வந்து இந்த ஃபாஸ்ட் லைஃப்பில் ஃபாஸ்ட் ஃபுட்டு சாப்பிட்றோம். அதாவது என்னது கிடைக்குதோ அதை சாப்பிட்டு போகிறோம். ஒரு அரை இட்லி இல்லை ஒரு அரை தோசை இல்லை ஒரு நூடுல்ஸு இல்லைன்னா ஒரு ஏதோ ஒன்று, ஒரு அரைகுறையான ஒரு உணவுகள் தான் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்போ இந்த சூழ்நிலையில் நம்ம வந்து கல்யாணம் ஆகிட்டோம், நமக்கு ஒரு குழந்தை வேணும் அப்படிங்கிற ஒரு ஆசையும் இருக்குது இல்லையா? அப்போ அந்த குழந்தையும் பிறந்ததுக்கு அப்புறம் இப்போ கல்யாணம் ஆகிறது ஒரு பெரிய வேலை அப்படின்னா குழந்தை பிறகு அதை விட பெரிய விஷயமா இருக்குது. ஏன்னா இப்போ எல்லாருக்கும் அதுக்கான ஒரு உடம்பு அளவில் வந்து ஒரு ஆரோக்கியமாக இல்லாத ஒரு சூழல் தான் இருக்குது. சரி, அதேமாரி ஒரு குழந்தைகள் நம்ம வருது அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடிய அளவில், ஏன்னா இன்னைக்கு புதுசு புதுசாக நிறைய நோய்கள் உற்பத்தி ஆகிட்டே இருக்குது. நம்ம வந்து அப்போ நம்ம குழந்தைங்கள அந்த ஃபவுண்டேஷன், அந்த பேசிக் வந்து நம்ம அவங்களுக்கு எப்படி கொடுக்கணும், நல்ல ஒரு நோயற்ற வாழ்வு, அதாவது எந்த நோய் வந்தாலும் அதை தாங்கக்கூடிய ஒரு சக்தி, அதுக்கு ஒரு இம்யூனிட்டி நமக்கு வந்து கண்டிப்பாக கொடுத்து தானே ஆகணும். அப்போ இது எதில் இருக்குது? தாய்ப்பாலில் இருக்குது. எது நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் இல்லையா? நம்ம பாரம்பரியமான உணவுகளை மறந்துட்டோம். அப்போது நம்ம சத்தான உணவுகளை எடுத்துக்கிட்டு குழந்தைங்களுக்கு வந்து தாய்ப்பால் கொடுக்கணும். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸை தயவு செய்து இதை வந்து பண்ணுங்க. இல்லை எங்களுக்கு வந்து அந்த மாதிரிலாம் இல்லை, நான் உடம்பளவில் அந்த மாதிரி டாக்டர்கிட்ட போய் நீங்கள் தாராளமாக கேட்கலாம். நான் முதல்ல வந்து நான் சத்தான உணவுகளை எடுக்கணும், அப்போ நான் எந்த மாதிரியான உணவுகள், எவ்வளவு எவ்வளோ ஃபோனை வச்சு எவ்வளோ விஷயங்கள் பார்க்குறோம், இதை பண்ணுறோம் அதை பண்ணுறோம், என்னெல்லாம சர்ச் பண்ணுறோம். நல்ல உணவுகளை வந்து நல்லா சத்தான உணவுகள் எதில் இருக்குது, எப்படி சாப்பிடணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து சாப்பிட்டு உங்கள் உடம்பை நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டு குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் தயவு செய்து ஒரு தாய்ப்பால் கொடுத்து அந்த குழந்தைங்களை வரக்கூடிய ஜென்ரேஷன் வந்து நல்ல ஒரு ஆரோக்கியமானதாக வந்து நம்ம உருவாக்கணும். அதுதான் ஒரு முக்கியமான விஷயம். இல்லை முடியாதவங்க வந்து நாங்கள் வந்து பவுடர் பால் தான் கொடுக்குறோம் அப்படின்னா அது என்ன, முன்னாடியெல்லாம் எந்த நோய் வந்தாலும் வீட்டில் இருக்கக்கூடிய அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பொருளை வச்சு சரி பண்ணிடுவாங்க. குழந்தைக்கு வயிறு வலிக்குதுன்னா உடனே ஓமம் கலந்து கொடுப்பாங்க. இல்லைன்னா அதே மீறி இருக்கும்போது இந்த கழுத பாலெல்லாம் முன்னாடி நம்ம ஒரு வீடியோலெல்லாம் சொல்லியிருக்கோம். அப்போ அந்த கழுத பாலெல்லாம் வந்து கொஞ்சம் கொடுத்துருக்காங்க, அந்த ஒரு அஜீர்ணம் இல்லை ஏதாவது வயிறு வலிக்குது அப்படின்னாலும். ஸோ அதை கூட நக்கலாக கூட சிரிச்சு கூட சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி அழுத பிள்ளை சிரிச்சு தான் அந்த கழுத பாலை குடிச்சது. ஸோ அதை கொடுத்த உடனே அந்த குழந்தைங்களோட முகத்தில் அந்த வலி தீர்ந்து ஒரு சிரிப்பு. ஸோ இந்த மாதிரி நேச்சுராக வந்து நேச்சுரலாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம முன்னோர்கள்லாம் வந்து எவ்வளோ மருத்துவம் பார்த்துருக்காங்க. ஆனால் இன்றைக்கி ஒரு சாதாரண ஒரு குழந்தைக்கு ஏதாவது ஒன்றுன்னா நம்ம பயந்து போய் முதல்ல நம்மகிட்ட இருக்கக்கூடிய பயத்தை எடுக்கணும். பயந்து போய் என்ன பண்ணுறோம், உடனே போய் டாக்டர்கிட்ட போய் இருக்கக்கூடிய எல்லா மெடிசனையும் வாங்கி ஃபுல்லாக செல்ஃப் ஃபுல்லாக அடுக்கி வச்சிடும்.
அப்போ இந்த மாதிரி இதையே நம்ம உள்ள உள்ள மருந்து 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 கொடுத்தா அதுக்கு இருக்கக்கூடிய இம்யூனிட்டியும் போயிடும். அப்போ இயற்கையாகவே ஃபஸ்ட்டு நம்ம தாய்ப்பால் கொடுக்கணும். அடுத்து அதை வந்து இயற்கையான முறையில் எப்படி சரி பண்ணணும்னு அந்த சின்ன வயசுலேருந்தே கொண்டு வந்தாச்சுன்னா அந்த குழந்தைக்கு நல்ல ஆரோக்கியமாக ஒரு அதை நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு அந்த குழந்தைங்க வந்து வளரும். வருங்காலத்தில் எதனாலும் ஃபேஸ் பண்ண முடியும், அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ இது வந்து இந்த தருணத்தில் வந்து இப்போ இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ்க்கு இது ஒரு தாழ்மையான வேண்டுகோள். ஏன்னா பெரியவங்க இப்போ யாருமே வந்து யங்ஸ்டர்ஸோட வந்து இருக்க முடியாத ஒரு சூழல் இருக்குது. ஏன்னா அவங்க இருந்தாங்கன்னா அவங்க இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க, சொல்லி தருவாங்க. அதனால் வந்து இதை சொல்லக்கூடிய ஒரு இந்த தருணத்தில் வந்து சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை. சரி, இப்போ இதை வந்து நம்ம பேஸ் பண்ணி என்ன செய்யலாம்? இப்போ குழந்தை வந்து அதுக்கு தேவையானதை அது சொல்லக்கூடிய ஒரு மொழியாக வந்து இந்த அழுகையை எடுத்துக்கிறது, ஒரு முயற்சி பண்ணுது, அதுக்கு தேவையானதை அது வாங்குது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? நமக்கு தேவையானதை, நமக்கு ஒரு பொருள் வேணும் அப்படின்னா அதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். முயற்சி செஞ்சாதான் எதுனாலும் கிடைக்கும். இப்ப நான் வந்து எனக்கு ஒரு உதவி தேவைப்படுது, நான் வந்து ஏதோ ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருக்கேன் அப்படின்னா நீங்க எனக்கு உதவி தேவைப்படுதுன்னு நீங்க எனக்குள்ள வந்து இறங்கி பார்க்க முடியுமா? அப்ப நான் வந்து சொல்லணும், எனக்கு இந்த மாதிரி ஒரு உதவி தேவைப்படுது, நீங்க செய்றீங்களான்னு சொல்லி நம்ம மத்தவங்க கிட்ட கேட்கும்போது தான் யார் மூலமாவது நமக்கு அந்த உதவி கிடைக்கும். இல்ல நான் ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து பாதிக்கப்பட்டிருக்கேன், இப்ப ஸ்கூல் ஆகட்டும் காலேஜ் ஆகட்டும், பசங்கள்லாம் வந்து ஏதாவது ஒரு மென்டலி அஃபெக்ட் ஆகி ஏதாவது ஒரு அவங்களுக்கு ஒரு கவுன்சிலிங் தேவைப்படுது. அப்ப அந்த குழந்தைங்களை வந்து, ஏன்னா பேரண்ட்ஸும் இப்போ இருக்க சூழ்நிலையில வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. அப்ப அந்த குழந்தைங்களுக்கு வந்து அவங்க ஃப்ரீயா பேசணும், ஃப்ரீயா பழகணும். அவங்களுக்கு கவுன்சிலிங் தேவைப்படுதான்றதையும் நம்ம செக் பண்ணிட்டு தான் இருக்கிற மாதிரி இருக்கு. நமக்கே கவுன்சிலிங் தேவைப்படுதுனால நம்ம சொன்னாதான் தெரியும். இப்ப நமக்கே வந்து உடம்பு சரியில்லாம இருக்கு அப்படின்னா அதை வந்து நல்லா உடம்பு சரியில்லாம வரும்போது தான் எல்லாரும் கண்டுபிடிச்சிருவாங்க. அதே இது கொஞ்சம் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்குன்னா யாருக்காவது சொன்னாதான் தெரியும். ஸோ இந்த மாதிரி ஒரு படிப்பாகட்டும், ஒரு வேலையாகட்டும், இல்லை உங்களுக்கு வந்து இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதாவது அந்த பசு வந்து அதனுடைய கன்றுக்காக நீதி கேட்டது, மணி அடிச்சு அரசன் கிட்ட நீதி கேட்டது அப்படின்னு சொல்லுவோம். அப்போ நமக்கு தேவையானதை நம்ம என்ன செய்யணும்? நம்ம சொல்லி நம்ம அந்த நமக்கு நம்மளுடைய தேவைகளை நம்ம வந்து நிறைவேற்றணும். ஏன்னா சொன்னாதான் அது கிடைக்கும் இல்லையா? கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், அப்படிதானே சொல்லியிருக்காங்க. தட்டாம நீங்க வெளியிலே நின்றுகிட்டு இருந்தீங்கன்னா கரண்ட் போயிடுச்சுன்னா என்ன பண்ண முடியும்? நீங்க கதவை தட்டினான்னு வந்து திறப்பாங்க. ஸோ கேட்டால் தானே வந்து மற்ற இடங்கள்ல இருந்து உதவி கிடைக்கும். ஒருத்தர் இல்லாட்ட ஒருத்தர் மூலமாக நமக்கு வந்து உதவி கிடைக்கும். இப்போ இயற்கை சீற்றங்கள் இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய அந்த வெள்ளப்பெருக்குலலாம் நிறைய பேர் வந்து அவங்களே போய் அவங்களுக்கு தேவையான உதவிகள்லாம் வந்து செஞ்சாங்க. ஏன்னா பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது வெளியில தெரிய வந்தது, அதனால எல்லாரும் செஞ்சாங்க. அதே அதே சூழ்நிலை சாதாரண சாதாரணமாக ஒரு இதில் இருக்கும்போது எப்படி தெரியும்? இல்லை நான் யார்கிட்டையுமே இது வரைக்கும் உதவியே கேட்டதில்லை என் வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசாமல் உட்காந்துக்கிட்டு இருந்தேன்னா அப்போ என்னோட தேவைகளை யார் புரிஞ்சுப்பா?
யாருக்கும் புரியாது, சொன்னாதான் தெரியும். அதனால நம்மளுடைய வாழ்க்கையில வந்து யார் மூலமாவது நமக்கு எப்பயாவது உதவிகள் வந்து கண்டிப்பா தேவைப்படும். அதை வந்து நமக்கு தேவைப்படுற நேரத்துல நம்ம வந்து கேட்டு வாங்கிக்கணும். அதுதான் புத்திசாலித்தனம். ஸோ முயற்சி அப்படிங்கிறது வந்து எப்பவுமே நம்ம வாழ்க்கையில விடவே கூடாது. எந்த ஒரு குறிக்கோளையும் வந்து அடையணும்னா முயற்சி கண்டிப்பா வேணும். அதே மாதிரி நம்மளுடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் நம்ம மற்றவங்க கிட்ட வந்து கேட்கலாம். அவங்க வந்து கண்டிப்பா யார் மூலமாவது அந்த உதவிகள் நமக்கு நிச்சயமா கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து இன்றைய முக்கிய பதிவு. இது மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிறது, குழந்தைய மாதிரி தான் நம்மளும், சரியா? நம்ம சொன்னாதான் தெரியும். ஸோ மீண்டும் ஒரு உண்மையான பழமொழியோடு அதற்கான உண்மையான அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.